ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இன்று நூற்றுக்கணக்கான சத்துணவு ஊழியர்கள் திரண்டு முழக்கங்களை எழுப்பினர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில முடிவின்படி இன்று தமிழகம் முழுவதும் இந்த வேலைநிறுத்த போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. நீண்ட காலமாக பணியாற்றி வரும் தங்களை முழுநேர அரசு ஊழியர்களாக அறிவித்து முறையான காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது இவர்களின் பிரதான முழக்கமாக உள்ளது. தங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சொற்ப ஓய்வூதியத்தை உயர்த்தி குறைந்தபட்சம் 6750 ரூபாய் ஆக நிர்ணயிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். சுமார் 60,000 பணியிடங்கள் காலியாக இருப்பதால் ஒருவரே 2-3 மையங்களை கவனிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பணிச்சுமை அதிகரித்துள்ளதாக ஊழியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ஊழியர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் என சுமார் 350க்கும் மேற்பட்ட ஊழியர்களை போலீஸ் டிஎஸ்பி சுகுமாரன் தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பல சத்துணவு மையங்களின் செயல்பாடு பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது.
போராடும் எங்களை அலக்களிக்காதே, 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 அலக்களிக்காதே. எங்களுடைய போராட்டம் கோரிக்கைகள் வெற்றி வரும் வரை, கோரிக்கைகள் நிறைவேறும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். தீவிரமாகும், தீவிரமாகும். தொடர் மறியல் தீவிரமாகும். தொடர் மறியல் தீவிரமாகும்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.